Jokes சொல்லி கொடுக்க போறேன். ஒவ்வொரு கடி ஜோக்குக்கும் அஞ்சு செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறேன். நீங்களும் கெஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தன் அவங்க அம்மாக்கு லெட்டர் எழுதுறான். ஆனா ரொம்ப மெதுவா மெதுவா எழுதுறான். ஏன்? ஏன்னா அவங்க அம்மாக்கு வேகமா படிக்க வராதான், அதான். ஒரு அம்மா அவங்க பையனை சாணம் பிடிக்கிறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. ஏன்? ஏன்னா அந்த பையனுக்கு புத்தி ரொம்ப மழுங்கி போச்சான். ஒருத்தன் எக்ஸாமுக்கு பிளம்பரோட வரானா. ஏன்? ஏன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களாம், அதான் பிளம்பரை கூட்டிட்டு வரானா. ஒருத்தன் எக்ஸாம்ல ரொம்ப நேரமா கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு படுத்து தூங்கிட்டானா. ஏன்? ஏன்னா அவங்க அப்பா சொல்லியிருக்காங்களாம், கேள்விக்கு பதில் தெரியலைன்னா சும்மா சும்மா முழிச்சுக்கிட்டு இருக்க கூடாதுன்னு, அதான் முழிக்காம தூங்கிட்டானா. ஒருத்தர் அவரோட கொடையில சைட்ல ஒரு ஓட்டை போட்டு அந்த கொடைய பிடிச்சிட்டு போறாராம். ஏன்? ஏன்னா மழை நின்னுடுச்சா இல்லையான்னு பாக்குறதுக்கா. கோயில்ல யானை மட்டும் இருக்கும், ஆனா சிங்கம் இருக்காது. ஏன்? ஏன்னா யானைக்கு தான் மதம் பிடிக்கும், சிங்கத்துக்கு மதம் பிடிக்காதுல்ல. கொசுவும் எறும்பும் ஸ்கூலுக்கு போச்சான். ஆனா எறும்பு அரை நாள்லயே வீட்டுக்கு வந்துடுச்சான். ஏன்? ஏன்னா அது கட்டெரும்பா. ஒருத்தன் அவங்க அப்பா கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டானா. உடனே அவங்க அப்பா கொடுத்துட்டாங்களாம். வாங்கின உடனே அந்த பணத்தை அந்த பையன் பத்த வச்சுட்டானா. ஏன்? ஏன்னா அவங்க அப்பா கேட்டாங்களாம், இந்த பணம் பத்துமான்னு. ஒரு யானை மூணு மாசமா, இன்னொரு யானை ஆறு மாசமா, இன்னொரு யானை ஒன்பது மாசமா. இதுல எந்த யானை முதல்ல குட்டி போடும்? யானை முதல்ல குட்டி எப்படி போடும்? யானை குட்டி தானே போடும். ஒருத்தன் கடைக்கு போய் ஒரு ஸ்வீட் கேட்டானா. ஆனா ரொம்ப லேட்டா தான் கொடுத்தாங்களாம். ஏன்?
ஏன்னா அது சாக்லேட்டா, அதான் லேட்டா கொடுத்தாங்களாம்.
இந்த பத்து கேள்விகள்ல எத்தனை கேள்விகளுக்கு சரியா கெஸ் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை.